அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர, இன்னும் நம் மனதிற்கு பிடித்த நபர்கள் நம்முடைய அன்பை புரிந்து கொண்டு நம்மீது அன்பாக இருப்பதற்காக ஓத வேண்டிய ஒரு செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு எத்தனையோ சகோதரிகள் எத்தனையோ சகோதரர்கள் கமெண்ட்ல எழுதுறாங்க, எனக்கு மனசுக்கு பிடிச்சவங்க என் மேலே அன்பு காட்டணும், அதுக்கு ஏதாவது வஜீஃபாக்கள் சொல்லுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே எவ்வளவோ தேவைகள் இருக்குது. சிலருக்கு பணம் தேவையாக இருக்குது, சிலருக்கு விரும்பக்கூடிய விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறது தேவையாக இருக்குது. ஆனால் இன்னும் சிலர் அதிகமாகவே பிரியப்படக்கூடிய ஒரு தேவை அப்படின்னா அது நாம் நேசிக்கக்கூடிய நபருடைய அன்பு தான். இதற்காக நாம் எவ்வளவோ வஜீஃபாக்கள் போட்டாலும் எனக்கு இன்னும் போடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய தேவையாக இந்த அன்பு தேவை இருக்குது. ஏன்னா எவ்வளோதான் வசதிகள் இருந்தாலும், எவ்வளோதான் ஆடம்பரமாக வாழ்ந்தாலும், அழகாக இருந்தாலும், அறிவாக இருந்தாலும், ஒரு உயர்தரமான ஒரு பதவியில் இருந்தாலுமே அன்பு கிடைக்கல அவங்களுக்கு அப்படின்னா இந்த வாழ்க்கை எதுக்காக அப்படின்னு அவங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமாக நம்ம வாழ்கிறதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தா அன்பு தான். நம்ம விரும்பக்கூடிய அன்பான உறவுகள் அல்லது நம்மை விரும்பக்கூடிய அன்பான உறவுகள் தான் நம்மளை வாழ வைக்கும், நம்ம உயிரோடு இருப்பதற்கு ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட உறவுகளுடைய அன்பை நீங்கள் அடைந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா இந்த செலவாத்தை நீங்கள் ஃபஜருக்கு பின்ன 10 முறை ஓதி உங்களுடைய முகத்தில் ஓதுங்க. இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். முதல்ல இந்த ஒரு வஜீஃபாவை யாருக்கெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா செய்யலாம். இன்னும் பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா செய்யலாம். அல்லது நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, என்னுடைய மாமியார் என் மேலே அன்பாக இருக்கணும், அவங்களுடைய அன்பு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போ தான் சில பிரச்சனைகள் வராமல் இருக்கும், குடும்பத்துக்குள்ளே நிம்மதி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்காக கூட நீங்கள் செய்யலாம். அல்லது உங்களுடைய நண்பர்கள் உங்கள் மேலே அன்பாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த அமலை செய்யலாம். நீங்கள் யாரை நினைத்து இந்த அமலை செய்தாலும் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய அன்பை உங்களுக்கு நசீபாக்கி தருவான். இப்போது அந்த அற்புதமான செலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். சலவாத்துல் முஹப்பத். முஹப்பத் அப்படின்னா பிரியமான செலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் பி கத்ரி ஹுப்பிக ஃபீஹி வஸித்னி யா மௌலாய ஹுப்பன் ஃபீஹி வபிஜாஹிஹி இந்தக ஃபர்ரிஜ் அன்னி மா அன ஃபீஹி இலாஹி லா அஸ் அலுக ரத்தல் கலாஇ பல் அஸ் அலுகல் லுத்ஃப ஃபீஹி வலா ஆலிஹி வசஹ்பிஹி வசல்லிம்.
அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன், பார்த்து எல்லோருமே ஓதுங்க. இதை எப்படி ஓதணும் அப்படின்னா, சுபுகு தொழுகைக்கு பிறகு இந்த செலவாத்தை 10 தடவை ஓதி கைகளில் ஊதி முகத்தில் தடவிக்கொண்டால் எல்லோரும் அன்பு செலுத்துவார்கள். இந்த இடத்துல நீங்கள் இந்த செலவாத்தை 10 முறை ஓதிட்டு உங்களுடைய உள்ளங்கையில் ஊதும்போது நீங்கள் யாரை நேசிக்கிறீங்களோ, யாருடைய அன்பு உங்களுக்கு வேணுமோ அவங்களுடைய பெயரையும் சொல்லி உங்களுடைய உள்ளங்கையில் ஊதி உங்களுடைய முகத்தில் தடவிக்கோங்க. அவங்க உங்கள் மேலே அன்பாக இருப்பாங்க. மற்றொரு வஜீஃபா, அதாவது கணவன் மனைவிக்கு இடையில ரொம்ப சங்கடங்கள் இருக்குது அல்லது குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உறவுகளால் சங்கடங்கள் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் 100 தடவை ஓதி சர்க்கரையில் ஊதி அதை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு உணவு சமைத்தோ அல்லது அப்படியே நீங்கள் கொடுத்தா கூட அவங்களுக்கு இடையில் அன்பு பிணைப்பு ஏற்படும், ஒரு ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பக்கத்தில் இல்லை, தூரமாக இருக்காங்க, என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த ஒரு செலவாத்தை ஓதி உங்களுடைய பெயரையும் அந்த நபருடைய பெயரையும் ஒரு நல்ல வெள்ளை தாளில் எழுதி நீங்கள் அதை பத்திரமா நீங்கள் படுக்கக்கூடிய இடத்துல ஒரு தலகாணிக்கு அடியில் வச்சுட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய அன்பு உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். அவங்களுடைய உள்ளம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய உள்ளத்தை உங்கள் மேலே திருப்புவான். அவங்களையே கதி அப்படின்னு அவங்க சுற்றி சுற்றி வர அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுடைய உள்ளத்தில் அன்பை ஏற்படுத்துவான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை எல்லோருமே நீங்கள் செய்து பாருங்கள். இன்றைக்கு அன்பு தேவை எல்லோருக்குமே இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு அமல் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இது யாருக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.